Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டை நீங்கள் போடுறனால இளநரை முதுநரை ரெண்டையுமே போக்கக்கூடியது, அப்புறம் வந்த நரைமுடியையும் தடுக்கக்கூடியது, நிரந்தரமாகவே நம்ம முடி வந்து கருமையாக இருக்கிறதுக்கும் அப்புறம் அதிகமாக நரைமுடி ஆகாமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது மாதிரி நீங்கள் இயற்கையான ஹேர் டையை பயன்படுத்துங்க, உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். சைடு எஃபெக்ட் 100% வராது. நரைமுடி வர ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து உடனே கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த நரைமுடிகள் வந்து சீக்கிரமே அதிகமாகி எல்லா கருப்பு முடிகளுமே உங்களுக்கு நரைமுடி ஆயிடுது. அப்புறம் வந்து ஸ்கின்லேயும் ப்ராப்ளம் வருது. ஒரு வயசு வரும்போது எல்லாத்துக்குமே நரைமுடி ஏற்படும். அப்புறம் வந்து நம்மளோட உணவு முறைகளும் இதுக்கு காரணமாக இருக்குது. ஆனால் நம்ம இயற்கை ஹேர் டையை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம இந்த இயற்கை ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து கற்பூரவள்ளி இலைகள் தான் எடுத்திருக்கேன். ஒரு 20-25 இலைகள் நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது தான். இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு இலைகளை தனித்தனியாக எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கற்பூரவள்ளி இலைகளோட சாறு வந்து நம்மளோட முடியை வந்து கருமையாக்குறதுக்கும் நம்ம தலையில் போட்டு ஊற வைக்கிற போது நம்மளுக்கு சளி தொந்தரவு வராமல் தலைப்பாரம் வராமல் இருக்கிறதுக்கு இது உதவுது. நம்ம மிக்சி ஜாரில் ஒரு 25 இலைகள் நம்ம போட்டிருக்கோம். அடுத்தது வந்து இதில் யூஸ் பண்ணுறது வந்து கற்றாழை தான். நம்ம கற்றாழை லீஃப் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய லீஃபே எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக அந்த தோல்களெல்லாம் எடுத்துகிட்டு அந்த எல்லோ கலர் லிக்விடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது உள்ளே இருக்கிற அந்த ஜெல் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். கற்றாழை நம்மளோட முடிகளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது, முடி உதிர்வு பிரச்சனை தீரும், அப்புறம் நல்ல ஒரு குளிர்ச்சி தரக்கூடியது, நம்ம முடி நல்லா சைனிங்காக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. முடி வளர்ச்சிக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட முடி கருமையாக நல்ல நீண்ட அடர்த்தியான கருங்குந்தல் பெறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம அந்த மிக்சி ஜாரில் கற்பூரவள்ளி தலைகளோட இந்த கற்றாழை ஜெல்லையும் நம்ம போட்டுக்கலாம். இந்த கற்றாழை லீஃப் இல்லைன்னா நீங்கள் அந்த கற்றாழை ஜெல்லில் இருந்தால் ஒரு 4 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்தது இதில் எடுத்துருக்கிறது வந்து மாதுளை தோல்கள் தான் எடுத்திருக்கேன். ஒரு மாதுளை தோலை தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவுமே நம்மளோட முடிகளை வந்து கருமையாக வைக்கிறதுக்கும் நம்ம முடிகளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை தரத்துக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இந்த தோல்களையும் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணியை விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த விழுதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த சாறு மட்டுமே நம்மளுக்கு போதும். இது வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ண முடியாது. போட்டோன்னா நம்மளுக்கு அப்படியே திட்டு திட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம சாறு மட்டும் நம்மளுக்கு இதில் போதும். இப்போ நம்ம சாறு எடுத்துட்டோம். அடுத்தது நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். இரும்பு கடாய்னா உங்களுக்கு ஃபுல் அயன் கிடைக்கும். முடி நல்லா கருமையாக வளர்கிறதுக்கும் முடி உதிர்வு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம இதில் ஊற்றி வைக்கும்போது அதோட அயன் ஃபுல்லாக நம்மளுக்கு இந்த ஹேர் டையில் சேர்ந்துடும். அதுக்கு தான் நம்ம இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது நான் மருதாணி பொடி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் மருதாணி பொடி கிடைக்கும். இல்லை உங்கள் வீட்டில் மருதாணி செடி இருந்தால் கூட அதை காய வச்சு நீங்கள் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் வேணுனாலும் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். நாங்கள் இந்த மருதாணி பொடியில் 9 வகையான இன்க்ரீடியன்ட்ஸ் நாங்கள் சேர்த்துருக்கோம். நீங்கள் வெறும் மருதாணி பொடி போடுறதுக்கு இது மாதிரி நம்ம மிக்சர் மருதாணி வாங்கி போடும்போது உங்களோட முடி வந்து நல்லா சைனிங்காகவும் இருக்கும், சீக்கிரம் கருமையாக ஆகும், சைடு எஃபெக்ட்டு 100% வராது. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் WhatsApp number கொடுத்துருக்கோம், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு 2-3 டேஸ்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். இது வந்து சைடு எஃபெக்ட் 100% வராது, எல்லாமே நேச்சுரல் தான். இதில் 9 வகையான மூலிகை தான் நம்ம சேர்த்துருக்கோம். இது உங்கள் முடி வளர்ச்சிக்கும் முடி கருமையாக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ வந்து நம்ம இந்த சாறு எடுத்திருக்கோம்ல, அந்த கற்பூரவள்ளித்தழை, மாதுளம், கற்றாழை, அதோட சாறை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டிகளே இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா எங்ககிட்ட ஆர்டர் பண்ணி இந்த மருதாணி மிக்சர் வாங்கிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் மருதாணி பொடி மட்டும் இருந்தால் கூட அதை மட்டும் நீங்கள் சேர்த்து இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நரைமுடி வந்து ஆரம்பித்தோடனே நம்ம உடனே கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ண வேண்டாம். இதை மாதிரி இயற்கையான ஹேர் டையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி வந்த உடனே நம்ம இறக்கிக்கலாம். இந்த அளவு போதும். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற அந்த சாறை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் யூஸ் பண்ணணும், அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஹேர் டையை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நைட் நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு. நல்லா ஒரு ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா அப்படியே கலந்து விட்டுறலாம். நம்ம இது மாதிரி வீட்டிலையே இயற்கையான முறையில் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டும் வரதில்லை, உங்களுக்கு நரைமுடி அதிகமும் ஆகிறதில்ல, வந்த நரைமுடியும் தடுக்கப்படுது, முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த சாறு எடுத்துட்டோம். இப்போ இதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கட்டியே இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இந்த ஹேர் டையை 10 வயது குழந்தைகள் முதலே இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா சைடு எஃபெக்ட் 100% வராது. இப்போ பாருங்கள், இந்த ஹேர் டையை ஸ்டவ்வில் வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவு வந்தோன்னா, அதாவது நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு வந்தோன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துருச்சு. அந்த காலத்தில் எல்லோரும் ஒரு 50 வயசுக்கு மேலே தான் நரைக்கவே ஆரம்பிக்கும். ஆனால் இப்போ பார்த்தா ஒரு 10 வயது முதலே எல்லாத்துக்கும் நரைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து நரைச்சாலும் அவங்க வந்து இது மாதிரி இந்த மருதாணியை வச்சு பொடி பண்ணி அந்த மை அது மாதிரி போட்டு அவங்களோட நரைமுடிகளை கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க.
அவங்களுக்கு வந்து சீக்கிரமே நரைக்கிறது இல்லை. ஆனால் நம்ம இப்போ 1-2 நரைமுடி வந்தாலே கெமிக்கல் ஹேர் டையை போட்டு நம்ம சீக்கிரமே நம்ம கருமையான முடிகை எல்லாத்தையுமே நரைமுடியாக ஆக்கிரும். அதனால் கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணாமல் இது மாதிரி இயற்கையான ஹேர் டையை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேறு பவுலுக்கு இப்போ போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு இப்போது பார்த்துக்கலாம். நம்ம முன்னாடி நாளே ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும். நம்மளோட முடிகளில் வந்து எண்ணெய் பிசுக்கு இருக்கக்கூடாது, அழுக்கு இருக்கக்கூடாது, ட்ரையாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த ஹேர் டையை ஃபுல்லாக எல்லா முடிகளும் படுற மாதிரி போட்டுக்கலாம். ஃபுல்லாக போட்டுட்டு 1 hour ஊற வச்சுட்டு அப்புறம் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் சீயக்காய் ஷாம்பு எதுவும் போட வேண்டாம். பாருங்கள், 1 hour ஊற வச்சு ஹேர் வாஷ் பண்ணிடலாம். நீங்கள் இது மாதிரி ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது உங்களுக்கு 100% சைடு எஃபெக்ட்டு வரதில்லை. உங்களோட நரைமுடிகள் சீக்கிரமே கருமையாக மாறிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.